இந்த குழந்தை அனாதைதான், நான் இல்லைன்னு சொல்லல. இந்த குழந்தைக்கு நான் தாயா இருக்கிறேன்னு அம்மன் ஆலயத்திலிருந்து கொண்டு வந்தேன். இந்த குழந்தைக்கு தாயா இருக்க ஆசைப்படுறேன். திருமணத்தை பத்தி மீண்டும் பேச வேண்டாம்.
அப்ப இந்த தாய் மனசு
ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு திருமணம் ஒரு முறை தான் நடக்க வேண்டும். மறுமுறை நடந்தால் தவறாக பேசுவார்கள் தாயே.
கொஞ்சம் வழி விடுமா, கொஞ்சம் வழி.
திருமணம் வேண்டாம்.
பைத்தியக்காரி,
நின்ற திருமணம் நின்றதாகவே இருக்கட்டும்.
வாயை மூடு.
காலம் உள்ளவரை நான் கன்னியாக இருந்து இந்த பிள்ளைக்கு தாயாக இருந்து விடுகிறேன். கன்னி தாயாக வாழ்ந்து விடுகிறேன்.
சொல்லாதீ காவேரி, பைத்தியக்காரி மாரி பேசாதே. இது வரைக்கும் உன்னை தொட்டு அடிச்சதில்ல. ஏன் நான் தவமா தவம் இருந்து பிறந்த புள்ளடி. ஒரு ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்து குழந்தை பிறக்கலன்னா அவளை மலடின்னு சொல்லுவாங்க. அந்த குறையை தீர்க்க வந்தவ நீ. நான் திருமணம் நடந்த உடனே என் வயித்துல நீ சுமந்து நீ வந்து பெற்றெடுத்து உன்னை பெற்றெடுத்த உடனே காவேரின்னு பேர் வச்சு, ஏன் நல்லபடியா நாட்டுல இருக்கணும், நல்லபடியா உனக்கு திருமணம் நடக்கணும், எங்க மானத்தை எங்க பேரை காப்பாத்தணும் நாங்க ஆசைப்பட்டோம். எங்க மானத்தை நீ வாங்குற காவேரி. இப்போ ஒண்ணும் கெட்டு விடலை. தாய் வார்த்தை கேளு, தந்தை வார்த்தை கேளு. உனக்கு பிறகு தங்கச்சி இருக்கிறா, இந்த குழந்தை வேணாம். எங்க வார்த்தை கேளுமா, எங்க வார்த்தை கேளு.
அம்மா, திருமணம் நின்று விட்டது, அவமானமே இருக்கிறது என்று இதே இடத்துல உயிரை விட வேணாம்னு சொல்லுங்க. என் உயிரை விட்டுறேன்.
அப்படின்னா
ஆனா இந்த குழந்தைய கண்டிப்பா என்னால விட முடியாதும்மா. ஒரு பெண் பிள்ளை இந்த உலகத்துல வாழறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இந்த பிள்ளை ஆண் மகனா இருந்திருந்தா நான் ஆலயத்திலே வைத்திருக்க வந்திருப்பேன் அம்மா. பெண் பிள்ளையா இருக்கிறா. இந்த குழந்தை எப்படிமா வளருவா? வாழ வேண்டிய பிள்ளைமா, உலகமே என்னன்னு தெரியாதவம்மா.
மனசுல ஈவு இருக்கலாம் கூட இதோட நான் பேசக்கூடாது. அடி பாவி, பயிர்ல மழை பெஞ்சா பயிருக்கு நன்மை கிடைக்கும், பாறையில மழை பெஞ்சா யாருக்கடி நன்மை? யாருக்கு நன்மை? யாருக்குமே நன்மை இல்லை. உன் மனசு பாறையா போய்விட்டது. இதோட எங்க பேச்சு நீ கேட்க மாட்டேன். எங்க உறவு உனக்கு வேணாம், உன் உறவு எங்களுக்கு வேணாம்.
அம்மா, அம்மா வேண்டாம்மா.
நாங்க செத்தாலும் நீ வந்து பார்க்காத, நீ செத்தாலும் நாங்க வந்து பார்க்க மாட்டோம்.
அம்மா, அம்மா, அம்மா வேண்டாம்மா.
எக்கடி கட்டாலும் போடி.
அம்மா, அம்மா, அப்பா,
மகளே காவேரி, அப்பா இருக்கிறார் என்று நினைப்பு இருக்காம்மா உனக்கு? ஊரை பாத்தியா, உறவை பாத்தியா, வந்த மக்கள் மனச பாத்தியா? யாருமே பார்க்காம மன மேடையில அத்தனை பேர் முன்னிலையில் யார் பெற்ற குழந்தை என்று மாப்பிள்ளை கேட்கும் பொழுது, மாமா ஆலயத்திலே கிடைத்த குழந்தை என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் கல்யாணம் இருக்குமா? ராஜா, இப்படி பண்ணிட்டியம்மா, அப்படி ஆகி வச்சுட்டியம்மா.
அப்பா அழாதீங்கப்பா.
ராஜா, உளவாயம் உள்ள உளவாயம் உள்ள ஒரு வாரம் போக முடியாதுன்னு சொன்னாலே உன்னுடைய அம்மா அவ வார்த்தை நீ கேட்கலையே.
உங்க மகளை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
அத்தைய மாமாவும் உதாசனப்படுத்திட்டு போறாங்க. காவல்கார கேவலமா என் முகத்துல காரி துப்பிட்டு போறம்மா. என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், அவனுடைய வயிற்றில் அழகான குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை இந்த பாவி வளர்க்கணும், அந்த குழந்தை எடுத்து நான் முத்தமிடும் பொழுது அந்த பிஞ்சு காலால் என் மார் மீது உதைக்கணும், நான் சந்தோஷப்படணும்னு நினைச்சது. கடைசியில் என்னுடைய மகளுடைய வாழ்க்கை கருகி போய்விட்டது. கருகி போச்சு அம்மா, மலர வேண்டிய மலர் கருகி விட்டது. அம்மா தாயி, உன்னை படிக்க வச்சு பண்புள்ளவளா வாழ வச்சு கடைசியா உன்னுடைய வாழ்க்கையை நீயே கருத்துக்கிட்டியம்மா. யார் பெற்ற குழந்தைக்கோ நான் கன்னி தாயாக இருந்து வளர்க்க போறேன்னு பிடிவாதமா நினைக்கிறேன். பிடிவாதம் உள்ளவங்களை யாராலையும் மாற்ற முடியாதம்மா, யாராலும் மாற்ற முடியாது. விதி மனிதனை மதிய வெல்லலாம், ஆனா விதி வெல்ல முடியாது. அந்த விதிதான் உன்னை ஆட்டி படைக்கிறது. நீ ஒரு பெண்ணு, ஏதோ ஒரு பெண்ணு, ரெண்டுமே மண்ணுமா. மண்ணுல கை வச்சா பொன் வளையும், கை வைக்கிறடா மண்ணா போடுமா, மண்ணா போடும். யாருக்கும் புள்ளி கிடையாது. மகளை காவேரி, இந்த அம்மனுடைய ஆலயத்திலேயே கிடந்த குழந்தை, அந்த தாய் தான் இந்த குழந்தையை உனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த தந்தை மனசார வருத்திட்டு போறமா. நான் இறந்து விட்டாலும் சரி, நான் உயிரோடு இருந்தாலும் சரி, என்னுடைய மகள் அந்த ஆத்தா கொடுத்த குழந்தை உனக்கு துணை, அந்த குழந்தைக்கு நீ துணை.
அப்பா அப்பா அந்த வார்த்தை சொல்ல வேண்டாம் அப்பா. ஆகட்டும்பா.
இந்த அனாத குழந்தைங்க எப்படி வளர போறீங்களோ, எப்படி வாழ போறீங்களோ, அம்மா தாயே நிதானமா காப்பாத்தணும். நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
அப்பா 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 இறைவா ஆண்டவா. மகளே, நான் எதற்காக ஆலயம் வர வேண்டும்? உன்னை எதற்காக நான் பார்க்க வேண்டும்? உன்னால் என் வாழ்க்கையே சீரழிந்து விட்டது. இருந்த பொழுதிலும் திருமணம் நடக்கவில்லையே என்று கொஞ்சம் கூட எனக்கு வருத்தம் இல்லை. ஏனென்றால் உன் பால்வடியும் முகத்தை பார்த்தால் என் வாழ்க்கையில் நடக்கிறது எதுவுமே என் கண்களுக்கு தெரியவில்லை, என் மனதுக்கும் புரியவில்லை அம்மா.
உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் நானும் ஒரு பெண் தானே. பெண்ணில் கூட ஒரு பெண்ணுக்கு தெரியும் அம்மா, நீ சின்ன திரு பெண்ணாக இருக்கிறாய், உன்னை தன்னந்தனிமையில விடக்கூடாது என்று நான் அழைத்து வந்தேன். ஆனால் வந்த இடத்தில் என்ன நடந்தது பார்த்தாயா? சிறிது நேரம் நீ அழாமல் இருந்திருந்தா இந்த தாய்க்கு மாங்கல்யம் இந்நேரம் என் கழுத்தில் ஏறி இருக்கும். உன் தந்தை இடத்தில் சொல்லி நான் புரிய வைத்து உனக்கு தாய் தந்தையாக இருந்து நாங்கள் உன்னை சீரும் சிறப்போடு வளர்த்திருப்பேன். என்னை பெற்றெடுத்த தாய் வேண்டாம் என்று உதறிவிட்டார்கள். என்னை வளர்த்த தந்தையும் தாயோடு சென்று விட்டார். இருப்பது என் தங்கை. அவள் துணை கொண்டாவது உன்னை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். தங்கா, புறப்படு போகலாம் நம்முடைய நாட்டிற்கு.
சொல்லுங்கக்கா. எங்கக்கா போலாம்? என்னக்கா உனக்கு புத்தி கத்து கேட்டு போச்சா? உனக்கு சொல்ல வேண்டிய வயசா எனக்கு? உங்களுக்கு எதுவும் தெரியுது தெரியாது எதுவும் கிடையாது. அக்கா, இந்த குழந்தையால உங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டீங்க. சரி, உங்க வாழ்க்கையை விடுங்கக்கா. இந்த குழந்தை என்னிடம் கொடுத்துருங்க. உங்களுக்கு இப்போது திருமணம். அத்தை கிட்ட மாமா கிட்ட நான் பேசி, மாமா கிட்ட நான் பேசுறேங்க. உங்களுக்கு மீண்டும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் அடி.
சொல்லுங்கக்கா.
ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு திருமணம் நடக்கின்ற வேளையில் திருமணம் நின்று விட்டால் அவள் உயிர் வாழ்வதும் ஒன்றுதான், அவள் இறந்த பிணத்திற்கு சமம். நான் இப்பொழுது இறந்த பிணத்துக்கு சமமாக இருக்கிறேன். மீண்டும் நான் உயிர் பிழைக்க வேண்டாம் அடி.
அப்ப இந்த குழந்தை தான் உங்களுக்கு வேண்டும்.
ஆமா,
இந்த குழந்தை ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்தை விட்டு விட்டு நம்ம இருவருக்கும் அம்மா கிட்ட அப்பா கிட்ட பேசுறேன். நம்ம இருவரும் அரண்மனைக்கு போகலாம்க்கா.
அனாதாசிரமத்தில் விடுறதா வேணாண்டி.
ஆமாக்கா.
இந்த குழந்தை நான் தெய்வ குழந்தையா நினைக்கிறேன். அம்மன் ஆலயத்தில் கிடைத்த குழந்தை ஆகினாலே இந்த குழந்தை அனாதாசிரமத்தில் விட எனக்கு விருப்பம் இல்லை. நானே வளர்த்துக்கிறேன்டி, நானே வளர்க்கிறேன்.
என்ன சொன்னீங்க? அது என்ன சொன்ன? என்ன சொன்ன? நீ வந்தபடியா ஓடுவாய், நீ வந்தபடியா ஓடு ஓடு ஓடு
அம்மா,
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ
மன்னவன் நாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்திரந்தே இந்த புண்ணிய தேடும் புவி பிறந்தே பூமஞ்சள் கொத்தி எடுத்தே உன்னை சொந்தம் கொள்ள இந்த அன்னை உண்டு. நான் வந்த இடம் அது சொந்தமில்லை.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ.
சண்டாளி.
கட்டி போனாலோ கெட்டு மட்டும் போகாது. அடிக்கடி
போனாலும் கெட்டு மட்டும் போகாது.
தாய் வத்தி போனாலோ தாய் மனசு வத்தி போகாது. மாறாமலே நான் பத்திருப்பேன், நம்ம சாமி தொட நான் காத்திருப்பேன். வேறொருத்தி வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போய் அதில்லை.
வேறொருவர் வீட்டு வாசலில்
சாமியதான் கண் திறக்கும் காலம் வரை பொறுத்திருப்போம். வருந்தாதே வரும் காலம் நமதாகும் கண்ணே.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்த தென்பாண்டி முத்தி முத்தி.
யார் பாடுகிறது? யார் கல்யாணம்?
ஒரு துன்பம் வந்தா ஏழை மாதர்களின் நெஞ்சை தட்டும்.
நித்தம் ஒரு துன்பம் வந்தா இழை மாதர்களின் நெஞ்சை தட்டும்.
மாதம் ஒரு துன்பம் வந்து ஏழை மாதர்களின் கதவை தட்டும். ஏழை நாளும் இனி வெள்ளி இல்லை, நல்ல நாளும் இனி தள்ளி இல்லை. ஆணை கட்டி வாழும் மன்னவனும் என் அவைக்காக வாசலில் காத்திருப்பார்.
அணை கட்டி வாழும் மன்னவர் அணை கட்டி வாசலில் வந்து நிற்பார்.
சேவை கொண்டு வந்த செல்வர்களும் என் செய்தி சொல்ல எப்போதும் காத்திருப்பார். கண்ணேரில் வந்துவிடும் கனியே உன் கண்ணழகோ வருந்தாதே வரும் காலோ நமதாகும் கண்ணே.
மன்னவன் பாடும் தமிழ் ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ.
எவ்வளவு அடி அடிக்கிறேன், எவ்வளவு உதைக்கிறேன், உன் கட்டில உரைக்கல. ஏண்டி நீ எனக்கு கூட பிறந்தவளா? இந்த குழந்தைக்காக அம்மா அப்பா இந்த தங்கச்சி இருக்கிறியே, ஏண்டி இனிமே இந்த நாட்டுல உனக்கு இடம் கிடையாது.
நான் எங்கடி போவேன்?
ஏய் எங்கடா போடி, ஏன்னா செத்து போடுறேன். என் நாட்டுல இனிமே இருக்கவே கூடாது. இந்த குழந்தை வச்சு நீ நாட்டுல இருந்த அப்புறம் உயிரோட ஒண்ணு விட்டு பார்க்க மாட்டேன். உன் தலையெழுத்து இப்படி நான் சொல்லிய திருந்து பாரு.
இறைவா அம்மா, யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் ஆண்டவா? நான் யாரு கூட நான் கெடுத்தேன்? என்னுடைய வாழ்வு இப்படி ஆக வேண்டுமா? மகளே, நீ அனாதையா இருக்கிறேன்னு உனக்கு ஆதரவு கொடுத்த நானு அனைத்து சொந்த பந்தம் இருந்து இப்போது நான் அனாதையா நிக்கிறேன் அடி. நான் என் வாழ்க்கையை நினைப்பேனா, இல்லை உன்னை வளர்ப்பேனா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே இறைவா. இந்த உலகத்தில் இந்த கை குழந்தையோடு எப்படி வாழ போகிறேன் என்று தெரியவில்லையே. மகளே, இத பாரடி. இன்று முதல் என் தாய் தந்தையை நான் நினைக்க மாட்டேன், என் தங்கையும் நினைக்க மாட்டேன். இன்று முதல் எனக்கு அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, உற்றார், உறவினர் அனைவரும் நீ ஒருவள் தாண்டி. உனக்கும் நான் ஒருவள் மட்டுமே. நாம் இருவரும் நாம எங்கேயாவது போயிடலாண்டி.
சின்ன தாயிவள் ராசாவே, தாயிவள் ராசாவே, உள்ளில் தோன்றிய ரோசாவே, சொல்லவாராரோ உந்தன் சொந்தங்கள் யாரார், உந்தன் கண்ணீர் தான் நீர். சின்ன தாயிவள் ராசாவே, உள்ளில் தோன்றிய ரோசாவே.
கட்டி கரும்பி கண்ணா, கண்ணம் தீவந்து மன்னா, நீங்க வந்தே நேரம் என் சொந்தம் எல்லாம் ஏனி பாவென்று சொல்ல ஏனென்று கேட்க வாவென்று சொல்ல
கட்டிக்கரும்பே கண்ணா, என் கண்ணம் சிவந்த மண்ணா.
ஒப்புக்கு சொன்னே ஆராரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரோ. ஒப்புக்கு சொன்னே ஆராரோ, உமைக்கு சொந்தம் யார் யாரோ. பூ வைத்த நெஞ்சு தீ வைத்ததாரோ, உண்மையை சொல்ல வாராரோ.
வளர்த்து தானே வீணாப்பு, கன்றுக்கு ஏனோ பொல்லாப்பு, கன்றோடு பசு என்று திண்டாடு.
கட்டி கரும்பே கண்ணா, உன் கண்ணம் சிவந்த மண்ணா.
சிப்பிக்குள் முத்து வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. சிப்பிக்குள் முத்து வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. நதியோடு போனால் கரையுண்டு கண்ணி, விதியோடு போனால் கரையேது. கண்ணில் வெள்ளம் இப்போது, நான் கரை சேரும் காலம் எப்போது? உன் தாய்ப்பாலின் கண்ணீரை யார் சேர்த்தது?
கட்டி கரும்பே கண்ணா, என் கண்ணம் சிவந்த மண்ணா.
குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைத்துக் கொண்டு வந்துவிட்டேன். இருந்த பொழுதும் நான் பெற்றெடுத்த மகள் அம்மாவை பார்க்க வேண்டும் என்று துடியா துடித்துக் கொண்டிருப்பார். என் மகளை நான் பார்க்க போறேன். மகளே, என் செல்வம். ஐயோ அம்மா, மகளே, ஐயா அம்மா, அடி நான் பெற்ற செல்வமே எங்கடி இருக்கு? என் மகளை காணமே அம்மா, நான் பெற்றெடுத்த செல்வமே
தெய்வத்துக்கே மாறு வேஷமா.
அம்மா,
மகராணிக்கு இங்கே ஏழை வேஷமா.
என் ராஜாத்தி,
ஆ, ஆ, ஆ.
ஐயோ என் புள்ள, என் புள்ள, என் புள்ளைய காணமே.
தெய்வத்துக்கே மாறு வேஷமாம், மகராணிக்கு இங்கே ஏழை வேஷமாம். சுமந்த புள்ள 10 மாசந்தாம், இது பெத்த பின்னே வாரமாச்சமாம்.
ஐயோ என் புள்ளை,
ஆராரோ சொன்ன தாயாரோ, நான் யாரோ ஆன கோளாரோ.
என் ராஜாத்தி, மகளே, அடி நான் பெற்ற செல்வமே.
என்ன வீதி என்ன வீதிடா என் வீதிய சொல்ல ஒரு வழி இல்லையா?
நான் என்ன சொல்லுவேன்
என்ன சொல்ல என்ன சொல்லடா சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா?
அம்மா?
அள்ளும் பகலும் நம்ம அள்ளி வளர்ப்பான், ரத்தம் உரிச்சி நித்தம் பால கொடுப்பான்.
மகளே,
ஆம் வாழும்போது தள்ளி வப்பு சத்த பின்னை கொள்ளி வப்பு பிள்ளையாக பெற்றது என்ன பாவம் செஞ்சு புட்டாடாம்.
ஐயோ ஐயோ
ஓ இவ என்ன பாவம் செஞ்சு புட்டாடாம்.
நான் என்னடா பாவத்தை செஞ்சேன்?
தெய்வத்துக்கே மாறு வேஷமாம், மகராணிக்கிங்கே ஏழை வேஷமாம்.
என் புள்ள,
ஆராரோ சொன்ன தாயாரோ நான் யாரோ அனக்கோளாரோ.
என் பொண்ணை காணடி அம்மா. ஐயோ ஐயோ பைத்தியம் பைத்தியம், என் பொண்ணை காணமே, பெற்ற செல்வமே. பெத்தவளுக்கு தானே பிள்ளைகளுடைய அருமை என்னவென்று தெரியும். என் கண்ணு நீ எங்கம்மா இருக்க? காசு வேணாம் எனக்கு, ஒரு ரூபா வேணாம் மாமா, ஒரு ரூபா வேணாம். இல்ல புள்ள கொடு எனக்கு, புள்ள வேணாம், என் புள்ள
ராஜா ராஜா அதுல 20 ரூபாய் கடைக்கு கொடுத்தனா 20 ரூபாய் தருவாங்க.
என் புள்ள என் காணமே, என் செல்வ மகளே, என் கண்ணு பைத்தியம் பைத்தியம். அம்மா எங்கே, அம்மா எங்கே என்று எங்கே ஏங்கி கொண்டிருக்கின்றாயோ? ஒருவேளை என் பொண்ணு காட்டுக்கு போயிருப்பாளா? அம்மா தேடி காட்டுக்கு போயிருப்பாளா? எங்கடி இருக்க? காட்டிற்கு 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 போன எந்த கண்மணி அந்தி
அந்தியாயோ
அவள் வீட்டிற்கு வரவு காணே வேகுதை என்ற தும்பி.
ஆ
ஐயோ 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 ஐயோ, நான் மைந்தரை விட்டு நடந்து முன் வந்துட்டா
வந்துட்டாலோ
அவ கேட்டுமே வருமோ என்றார். திட்டிட வகையும்
காணே
என் பொண்ணை காணமே நான் பெற்றெடுத்த செல்வம். ஐயா, என் பொண்ணு தூங்குது, என் பொண்ணு தூங்குது பாரு, என் பொண்ணு தூங்குது பாரு, என் செல்லம், என் ராஜாச்சி. அம்மா அச்சு வையாது தூங்கிட்டே இருக்கிறோம். பைத்தியம் பைத்தியம் தூங்குது, பைத்தியம் தூங்குது. வாடி, உன்னுடைய தாய் எனக்கு எடுத்து நீ கண் விழிச்சு பாருடி. ஐயோ, என் பொண்ணு என்ன பார்க்கல, என் பொண்ணு செத்துடுச்சு. என் ராஜாத்து அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே எப்ப காண்பின்றார் எந்த சீலனே.
பமாண்டாயோ ஓ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
அம்மா அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 மாண்டாயோ ஓஹோ
ஓ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
தப்பியே உன்னை காலத்தீண்டிட,
தப்பிய உன்னை காலன் தீண்டிட
தப்பியே உன்னை காலத்தீண்டிட ஒப்பியே வந்தாய் ஓஹோ பாடலே. அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா
அப்பா அப்பா அப்பா அப்பா அப்பா மாண்டாயோ ஓ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
மகளே, என் செல்வமே, என் கண்ணே, என் மணியே, என் முத்தே, என் அமுதே, உன்னை தவமா தவம் இருந்து நான் பெற்றடி. பெற்ற வயிறு பற்றி எரியுதடி மகளே. வாடி, எழுந்து வாடா என் செல்வமே, எழுந்து வாடா என் கண்ணு, வாடா என் கண்ணின் மணியே, எழுந்து முத்தம் காடாயே கண்ணின் மணியே.
வாடாயின் கண்ணின் மணி எழுந்தோர் முத்தம் தாடாயன் கண்ணின் மணியே.
அம்மா மகளே வாடா, செல்வமே வாடா, முத்தே வாடா, எழுந்தி வாடா, ஓடி வாடா, நீ வாடா, நீ வாடா, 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 வாடா.
வாடாயன் கண்ணின் மணி எழுந்தோர் முத்தம்.
அம்மா அம்மா காடா உனக்கு மாலை நீராடி இங்குறங்க,
ஆ ஆ ஆ
காடா உனக்கு மாலை நீராடி இங்குறங்க, வாடா வயது இந்த தோடா பாதி
வாடாம் நீ வாடாம் முத்தி வாடாம் புதல்வா வாடாம் எழுந்து வாடா நடந்து வாடா நீ வாடா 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 என் கண்ணின் மணி எழுந்தோர் முத்தம் தாராயன் செல்வமணியே.
ஐயா ஐயா என் பொண்ணு தூங்குறா பாரு. மாமா வீடு இருந்தா கொடு மாமா, இல்ல காசு இருந்தா ஒரு ரூபா கொடு மாமா. கடைக்கு போய் என் பொண்ணு நான் சாக்லேட்லாம் வாங்கி கொடுப்பேன், பிஸ்கட் சாக்லேட்.
பாரு சாக்லேட் தான் வாங்க போகுது அமைப்பு.
புள்ள கொடுக்குறியா மாமா? புள்ள கொடுக்குறியா மாமா? சிரிக்குது பாரு. இது இல்ல, இது 2 ரூபாய் 1 ரூபாய் ஒன்று
அதில் ரெண்டு ரெண்டு ரூபா ஒரு ரூபாய் இருக்குதுப்பா.
கடையில் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆமா ஆமா மாமா, இது வாங்க, இது 5 ரூபாய் இது. ஐயோ எனக்கு புள்ள கூட எனக்கு, எனக்கு புள்ள கூட எனக்கு.
ரொம்ப போச்சு இந்த பைத்தியம் பார்த்து நம்ம சிரிக்கித்தான் தான் தெரியலையப்பா.
என் ராசாத்தி மாமாலாம் திட்டு குத்துக்கிறாங்கடி உனக்கு. பிஸ்கட் வாங்குவேன், சாக்லேட் வாங்குவேன், மிட்டாய் வாங்குவேன், தூக்கி வாங்குவோம்,
ஐயா
ஐயோ தூக்கி வாங்குவோம். பாப்பலாமா நம்ம போய்
தாயா வராங்க பாருமா, பொண்ணுக்கு ஆயா.
என் பொண்ணு குளிக்க வச்சு நான் பவுடர் அடிப்பேன், பொட்டு ஐயோ.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று,
கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று.
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாடும் கலப்போடு கண்ணோடு நீ பாரம்மா, நீ
கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று. பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று.
ஆமா, என்னுடைய மகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும். வருங்காலத்தில் இவள் அறிவோடும் ஆற்றலோடும் வீரத்தோடும் இருக்க வேண்டும். ஆகையால் இவளுக்கு அறிவழகி, அறிவழகி, அறிவழகி.
வாழ்க வாழ்க.
இந்த காவேரி தாய் உனக்கு அறிவழகி என்று பெயர் வைத்திருக்கிறேன். மகளே, இப்போது உன்னை பாடசாலையில் சேர்த்து விடுகிறேன். ஆகட்டும்.